வேலை பிசகு எனும் மரபுத்தொடரின் பொருள். நார்மலாக வேலை பிசகு, பிசகுனா தீயது இல்லை ஏதோ ஒரு கெடுதல் மாதிரி அர்த்தம். அப்போது வேலை பிசகு பொருள் தீய காலம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு சோர்ஸ் புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க இதோ இங்கே இருக்குது பாருங்கள்.
இந்த கொஸ்டின் பாருங்கள். பிறவினை தொடரை கண்டறிக. அன்பு பாடல் பாடினான், கவின்மொழி திருக்குறள் கற்றாள், அடிகள் மறை ஓதினார், அரசன் மாலை அணிவித்தான். இதுதான் வந்து பிறவினை தொடர். பாடினான், கற்றாள், ஓதினார் இதெல்லாம் தன்வினை குறிக்குது. இது இன்னொருத்தருக்கு பண்ணுறாரு. அரசன் மாலை அணிவித்தான், ஆனால் இது பிறவினை தொடர். சில கொஸ்டின்ஸ் ஈஸியாக போடுற மாதிரியே இருந்துச்சு. அதில் வந்து இந்த கொஸ்டின், காட்டில் சிங்கம் டேஸ் யானை டேஸ். சிங்கம் முழங்கும், யானை பிளிரும். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின், அஃறிணை தொடரை கண்டறிக. மலர்கள் மலர்ந்தன, மக்கள் கூடினர், மாணவர்கள் விளையாடினர், ஆசிரியர்கள் மகிழ்ந்தனர். ஆசிரியர்கள், மாணவர்கள், மக்கள் இவங்கெல்லாம் உயர்திணை, மலர்கள் மட்டும் அஃறிணை. நெக்ஸ்ட்டு ஒருமை ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடரறிதல். அவர் கோவிலுக்கு சென்றனர், சென்றார்னு வரணும். மரம் முறிந்து விழுந்தன, விழுந்ததுன்னு வரணும். சீவகனிடம் விடாமுயற்சி இருந்தது. சீவகன் ஒருமை, இது இருந்த இருந்தது, விடாமுயற்சிங்கிறது ஒருமை, இருந்தது கரெக்ட். சிறுவர் தெருவில் ஓடி விளையாடினார்னு வரணும். So C option is the correct answer. இந்த கொஸ்டின் பாருங்கள். பொருந்தாத இணையை கண்டறி. ஏ ஏ தா நா ஐ ஆ ரா நா. இதில் ஐ ஆ தான் பொருந்தாது, மீதியெல்லாம் அதோட இணை எழுத்துக்கள் மாதிரி இருக்குது. பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகை என்று கண்டறிக. நிகழ்கால பெயரெச்சம், இறந்த கால பெயரெச்சம், எதிர்கால பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். ஆன்சர் எதிர்கால பெயரெச்சம். எயித் நியூ புக்கில் இருக்குது. பாடும் பாடல் எதிர்கால பெயரெச்சம். இந்த கொஸ்டின் பாருங்கள். தவறான இணையை கண்டுபிடி. தென் திராவிட மொழி மலையாளம், கிழக்கு திராவிட மொழி முண்டா, நடு திராவிட மொழி தெலுங்கு, வட திராவிட மொழி குரூக். ஆன்சர் கிழக்கு திராவிட மொழி முண்டா. இதுக்கு உண்டான புக் ப்ரூஃப் வந்து நைன்த் நியூ புக்கில் பாருங்கள். தென் திராவிடம் மலையாளம், நடு திராவிடம் தெலுங்கு, வட திராவிடம் குரூக். ஆனால் வந்து முண்டா வந்து கிழக்குன்னு கொடுத்துருந்தாங்களா,
அது வந்து கிழக்குன்னு ஒரு இதே இல்லை, தென் நடு வட திராவிடம் மூணு இதாக தான் பிரிச்சிருக்காங்க. நான்மணிக்கடிகை என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் இயற்பெயர் நாயனார், நல்லந்துவனார், நாகனார், சேந்தனார். நான்மணிக்கடிகை இயற்றியவர் பேர் விளம்பி நாகனார். அப்போ நாகனார் தான் இயற்பெயர். இது சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இருக்குது, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நூலாசிரியரின் பெயர் விளம்பி நாகனார். விளம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பது புலவரின் இயற்பெயர். அப்புறம் சுட்டெழுத்துக்கள் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க பாருங்கள். கூற்று: ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். காரணம், ஏ யா யா ஆ ஓ ஏ என்பன சுட்டெழுத்துக்களாக வந்து பிறவற்றை சுட்டுகிறது. சுட்டெழுத்துக்கள்னால் என்னன்னு சொன்னதும் கரெக்டு, கூற்றும் கரெக்டு. காரணம் வந்து ஏ யா ஆ ஓ ஏ இது வந்து வினா எழுத்துக்கள். அப்போது ஆட்டோமேட்டிக்காக காரணம் தவறு. அப்போ கூற்று சரி, காரணம் தவறு.